NEET exam May 3ஆம் தேதி நடக்க போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ முக்கியமான அப்டேட் என்னன்னா, நம்ம NTAல இருந்து ஒரு அட்வைசரி நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, நீங்க 2026ல நீட் எக்ஸாம் எழுத போறீங்களா, இப்பவே உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அந்த கேட்டகரி சர்டிபிகேட்டை அப்டேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்தீங்கன்னா உங்களோட UDID கார்டை அப்டேட் பண்ணுங்க. இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன இந்த வீடியோல சொல்ல போறோம்னா, இப்ப 12th படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு இப்ப வந்து ஒண்ணுமே அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. நீட் எக்ஸாம் இப்ப புதுசா கூட அவங்க எழுத வரலாம். ஏன்னா ஆல்ரெடி வருஷ வருஷம் ரிப்பீட்டரா எழுதிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒண்ணு புதுசுதான். அவங்களே அப்ளிகேஷன் போடையில சர்டிபிகேட்லாம் ஒழுங்கா கொடுக்காம நிறைய தப்பு பண்றாங்க. இந்த வீடியோல இப்ப 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த சர்டிபிகேட்லாம் நம்ம ரெடியா வச்சுக்கணும். ஏன்னா இப்ப 2026ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த paramedical degree courses, allied health science கோர்சஸ்க்கு சில கோர்சஸ்க்கு நீட்டு கட்டாயமா நீங்க எழுதி இருக்கணும் அப்படின்ட்டு ரீசெண்டா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுக்கல. இருந்தாலும் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 கோர்சஸ் இருக்கு, பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ். அதுல வந்து ஒரு சில கோர்சஸ்க்கு நீட்டு மார்க் தேவைப்படலாம், தேவைப்படாமலும் போகலாம். இருந்தாலும் 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நீட் எக்ஸாமை எழுதியே ஆகுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வாங்க, கம் டு the point. இன்னைக்கு என்னன்னா, இப்ப இந்த மூணு விஷயம். ஒண்ணு, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணுங்க. ஆதார் கார்டு அப்டேட் பண்றது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. நான் கூட ரீசெண்டா போயிட்டு எங்க ஊர்ல எல்லாம் வந்து என்னோட போட்டோவே வந்து பழைய போட்டோவா இருந்துச்சு, அதெல்லாம் நான் அப்டேட் பண்ணேன். எங்க சார் அப்டேட் பண்ணணும்னா, நேரா போங்க உங்க தாலுக்கா ஆபீஸ்ல. நீங்க போனீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு இப்ப அப்டேட்டடா இருக்கான்னு பாருங்க. அதாவது என்னன்னா, உங்களோட நேம், அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜென்டர், அதுக்கப்புறம் அந்த போட்டோகிராஃபு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பயோமெட்ரிக். நீங்க போனீங்கன்னாவே எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டடா பண்ணி கொடுத்துருவாங்க. ஏதாவது நீங்க அப்டேட் பண்ணாம, ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா நம்ம 5வது 6வது அந்த டயத்துல எல்லாம் நம்ம எடுத்த போட்டோ அப்படியே இருக்கும். ஸோ அதை நீங்க போய் இப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ அதனால கண்டிப்பா எல்லாருமே ஆதார் கார்டை அப்டேட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் நீங்க எக்ஸாம் எழுத போயில உங்களோட போட்டோலாம் அப்ப மேட்ச் ஆகாம இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரலாம். ஸோ அதனால தயவு செய்து போயிட்டு நீங்க எல்லாருமே இதை அப்டேட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்ளிகேஷன் வந்து நமக்கு பிப்ரவரி மாசம் ஓப்பன் ஆயிரும். அப்புறம் எல்லாருமே அப்ளை பண்ணணும். அப்போ வந்து இந்த மாதிரி எனக்கு ஆதார் கார்டு இப்படி இருக்கு, நான் அப்டேட் பண்ணாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லாம வேகமா போய் அப்டேட் பண்ணிக்கங்க. இதை இந்த நேமு, இந்த டேட் ஆஃப் பர்த், ஜென்டரு, அதுக்கப்புறம் போட்டோகிராஃப், இந்த இதெல்லாம் பாத்துங்க. உங்களுடைய 10th mark ஷீட்ல எப்படி இருக்கோ அதே போல அதுல இருக்கிற மாதிரி சேமா இருக்க மாதிரி நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த கட்டமா கேட்டகிரி சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வாங்கணும். யார் யாரெல்லாம் வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் சார் நம்ம வாங்க போறோம், நாங்க தான் தமிழ்நாட்டுல OC, BC, BCM, MBC, SC, SCA, ST இந்த கேட்டகரியில தானே இருக்கோம், நாங்க ஏன் வாங்கணும்னா, நம்ம நீட் எக்ஸாம் எழுத போறது இந்தியா முழுக்க படிக்கிறதுக்கு. நான் வருஷ வருஷம் இந்த கவுன்சிலிங்லாம் பார்த்துட்டு இருக்கோம், MCC counselling, நம்ம தமிழ்நாடு கவுன்சிலிங்லாம் பாக்குறோம். முக்காவாசி பேரு இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த கவுன்சிலிங்ல அட்டன் பண்றாங்க. இந்தியா முழுக்க தான் நம்ம எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு நீட் எக்ஸாம் படிக்கிறோம்ங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் தயவு செய்து சொல்றேன், நீங்க வந்து ஒரு ஓபிசி என்சிஎல், அதாவது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி இந்த மூணு கேட்டகரி, மூணு கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்திய லெவல்ல பார்க்கையில ஓபிசி என்சிஎல்னு வருவாங்க. அதனால ஓபிசி சர்டிபிகேட்டை நீங்க கட்டாயமா வாங்கி ஆகணும். ஸோ அதுக்கும் நீங்க போய் அப்ளை பண்ணிடலாம். வேகமா போனீங்கன்னா நீங்க தாலுகா ஆபீஸ் தான் எல்லாத்துக்குமே நீங்க போய் அப்ளை பண்ணுங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஓபிசி சர்டிபிகேட், அதாவது ஓபிசி என்சிஎல்னா நான் கிரிமி லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏப்ரல் 1, 2025க்கு அப்புறம் இப்ப நீங்க வாங்கியிருக்கணும். அதுக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டேன், ஏன்னா முன்னாடியே எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாம் அந்த போன வருஷம் எழுதுறவங்க கூட சில பேர் சொல்லுவாங்க. அதனால ஏப்ரல் 1, 2025க்கு அப்புறம் நீங்க இந்த சர்டிபிகேட்டை வாங்கியிருக்கணும், ஓபிசி என்சிஎல். அதுக்கப்புறம் இந்த இடபிள்யூஎஸ் கேட்டகரி சில பேர் அதுல ஒரு 10% இருக்கு. ஸோ அந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்தீங்கன்னா அதுக்கும் நீங்க சர்டிபிகேட் வாங்கிக்கலாம். ஸோ அதனால தயவு செய்து எல்லாருமே இந்த OBC NCL certificate, BC, BCM, MBC இந்த மூணு கேட்டகரியில உள்ளவங்க இந்திய லெவல்ல பார்க்கையில நீங்க ஓபிசி என்சிஎல்ல வருவீங்க. அதனால போய் இதை ஒழுங்கா வாங்கி வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து அப்பதான் வந்து நமக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்கும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில 40.5%, ஓபிசி என்சிஎலுக்குன்னு 27% இருக்கு. அப்ப நீங்க ஓபிசி என்சிஎல் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்க ஜென்ரலா உங்களை தூக்கி போட்டுருவாங்க, வெறும் 40.5% தான் கிடைக்கும், பாத்துங்க. அதே இடபிள்யூஎஸ்க்கு 10%, எஸ்சிக்கு 5%, எஸ்டிக்கு 7.5%. இந்த எஸ்சி எஸ்டி உங்களுக்கெல்லாம் உங்களோட அந்த நம்ம தமிழ்நாட்டுல இப்ப எஸ்சி எஸ்சினா எஸ்சிஏவும் வருவாங்க அதுக்குள்ள. ஸோ அதுல உங்களோட அந்த டேட்டு, உங்க பேரு எல்லாமே அப்டேட்டடா இருக்கா? ஸோ பழசா கூட இருந்தாலும் கூட அந்த பேரெல்லாம் வந்து சேமா இருக்கா அப்படின்னு பாத்துங்க. ஏன்னா கேட்டகரி சர்டிபிகேட் நீங்க அப்லோட் பண்ணையில உங்களுக்கு பேர் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் கூட ரிஜெக்ட் பண்ணலாம். உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாம் அப்டேட்டடா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பேரு கரெக்டா சேமா இருந்துச்சுன்னா எதையும் மாத்த தேவையில்ல. இந்த ஓபிசிக்கு மட்டும் நீங்க வாங்கிக்கலாம். ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, தயவு செய்து நிறைய மாணவர்கள் இதை பத்தி இப்ப ஜேஇ எழுதுறாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட தெரியும். நம்ம 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் ஜேஇ எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தெரியும், கியூட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம இந்திய லெவல்ல பார்க்கையில பிசி, பிசிஎம், எம்பிசி கேட்டகரியில உள்ளவங்க ஓபிசி என்சிஎல்ல வருவாங்க. அதனால அதை வாங்கிக்கோங்க. அடுத்த கட்டமா இந்த யூடிஐடி கார்டு, அது யார் யாரெல்லாம் வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து பர்சன் வித் டிசபிலிட்டில அவங்களுக்கு வந்து இந்த யூடிஐடி கார்டு கொடுப்பாங்க. அதை அப்டேட்டடா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் உங்க கேட்பாங்க. ஸோ அது அவங்க அந்த மாணவர்கள் மட்டும் அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும், மற்றவங்களாம் ரெடி பண்ண தேவையில்ல. இதுதான் இப்போ வந்து சிம்பிளான அப்டேட். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ளிகேஷன் வந்து பிப்ரவரி எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வீக்ல ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அப்ளை பண்ணணும். தயவு செய்து இப்பவே போய் அங்கங்க இப்போ ஏன்னா ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும், அதுக்கப்புறம் கேட்டகரி சர்டிபிகேட் வாங்கணும். இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வந்து அந்த நேரத்துல அந்த எக்ஸாம் அந்த அப்ளை பண்ற போற நேரத்துல, அந்த எக்ஸாம் எழுத போற நேரத்துல அப்ப போய் ஒரு ஒரு நாள் நம்ம வந்து இன்னும் வாங்கலையே வாங்கலையேன்னு நம்ம வாட்டில ஒரே குழப்பத்துல இருந்துட்டு இருப்போம். எக்ஸாம் படிக்கணும், அந்த ஒரு கான்சென்ட்ரேஷன் இந்த அப்ளிகேஷன் போடுறதுல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சுன்னு குழப்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாயிருவோம். ஸோ அதனால தயவு செய்து அதை வந்து நீங்க எல்லாருமே என்ன பண்ணிக்கணும், ரெடியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலோ எதுவாக இருந்தாலும் neet.nta.nic.inங்கிற வெப்சைட்ல போய் எல்லாத்தையும் பாருங்க. உங்களுக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த எண் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு கூட நீங்க ஏதாவது ஹெல்ப்னா கூட கால் பண்ணிக்கலாம். மெயில் கூட இருக்கு, அந்த மெயிலுக்கு கூட நீங்க ஏதாவது வந்து டவுட்னா நீங்க கேட்டுக்கலாம். ஓகேவா? NTA இருந்து கேட்டுக்க முடியும். ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷன். ஓகேவா? Thank you very much. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, உங்களுக்கு நான் ஆன்சர் பண்றேன். Thank you, bye.